அன்பிற்காக ஸ்தோத்திரம், சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம், எல்லையில்லாத உம்முடைய கிருபைகள் இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள எங்கள் தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வாக்கிலும் கிரியைகளிலும் செய்கைகளிலும் மாற்றமில்லாதவராகிய எங்கள் தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நாள் கர்த்தா இந்த இரவு வேளைக்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டும் ஏதுமற்றதான அடியர்களை சுகபத்திரமாக கண்ணன் கண்மணி போல நீர் பாதுகாத்து வழி நடத்தியதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் உம்முடைய பரிசுத்தமான திரு சந்நிதியிலே ஒன்று கூடவும் பரலோகத்தின் தேவரீர் உம்மை பாடவும் உம்மை துதிக்கவும் உம்முடைய வேதத்தை தியானிக்கவும் உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கத்தக்கதாக விதமான காத்திருப்பு ஆராதனைகளை ஏற்படுத்தி தந்து ஆங்காங்கே காணப்பட்டதான உடைய பிள்ளைகளை உடைய திரு சந்நிதிக்கு நேராய் கூட்டி சேர்த்து கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை உடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிடுகிற நல்ல தேவனாக இருக்கிறபடினாலே தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் எல்லாரையும் தேடி இந்த உலகத்திலே நீர் வெளிப்பட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மகிமையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை நீர் சகல ஜனங்களுக்குமாக ஆயத்தமாக்கி வைத்துக் கொண்ட இந்த கடைசி காலத்திலும் எல்லாரும் கர்த்தாவே உம்முடைய திருவுள சித்தத்தின்படியான ஆசீர்வாதங்களை நன்மைகளை சொந்தமாக்கி கொண்டு உமக்கு பிரியமான தேவ சாட்சிகளாக இந்த உலகத்திலே வாழ நீர் கர்த்தாவை எதிர்பார்த்து கிரியை செய்து கொண்டு இருக்கிறதற்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவர் உம்முடைய திரு சந்நிதியிலே கடந்து வந்திருக்கும் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். மற்றும் நேரலையின் மூலமாகவும் இந்த ஆராதனையிலே பங்கு கொண்டு காணப்படும் ஒவ்வொருவருக்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருங்கிறது ஒரு மனதோடு உற்சாகத்தோடு எனக்கு வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்து அதிகம் அதிகமான தேவ ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள நீர் அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த ஆராதனை மீதி பாகம் முழுவதிலும் தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும், காத்தருளும், கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 32வது வசனம். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகமானது கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவரை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்த அவருடைய இரட்சணியத்தை காணும்படியாக, இரட்சிப்பை காணும்படியாக, இரட்சகரை காணும்படியாக, இயேசுவை காணும்படியாக தேவாலயத்திலே தரித்திருந்து வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்த சிமியோன் என்கின்றதான ஒரு மனுஷனுடைய ஜெபம் கேட்கப்பட்டு அந்த ரட்சிப்பை, ஆசீர்வாதத்தை, இயேசுவை கண்டதை குறித்து இந்த வசன பாகத்திலே நாம் வாசித்து அறிகிறோம். உம்முடைய இரட்சண்யத்தை என் கண்கள் கண்டது என்றான். தேவனாகிய கர்த்தர் ஆதியிலிருந்தே யதார்த்தமாய் தம்மை தேடுகிற ஜனங்களுக்கு, யதார்த்தமாய் தம்மை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அவருடைய ஆவியினாலே, தேவ ஆவியினாலேயே தம்மை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அவ்விதமாக ஆதியிலேயே வாக்குத்தத்தங்களை தேவனாகிய கர்த்தர் அருளி செய்து அவ்விதமான வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டமான ஜனங்கள் தேவ நீதியை தரித்து கொண்டவர்களாக, தேவனாகிய கர்த்தர் தங்களுக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்கிறவர்களாக, தெய்வ பக்தி உடையவர்களாக, அந்த தேவனுக்கென்று பக்தி வைராக்கியமாய் ஜீவித்த அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். இந்த சிமியோன் என்கின்ற இந்த தேவ மனுஷனை குறித்து நாம் பார்க்கிற பொழுது வசன பாகங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. நீதிமானாய் காணப்பட்டார், தெய்வ பக்தி நிறைந்தவராக காணப்பட்டார், அவருடைய பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராக காணப்பட்டார். அந்த ஆவியானவர் தாமே வாக்குத்தத்தமாகவே எப்படி கிறிஸ்துவை காண்பாய் என்பதாக, அதாவது மரிக்கும் முன்பதாக அந்த கிறிஸ்துவை, பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை காண்பாய் என்று வாக்குத்தத்தமும் கூட பெற்றிருந்தார். நாம் பார்க்கிற பொழுது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஏராளமான ஜனங்கள் கிறிஸ்துவை காண வேண்டும், என்னுடைய இந்த ஜீவ காலத்திலே கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும், அவரை என்னுடைய கண்கள் காண வேண்டும் என்று விரும்பி ஏராளம் ஜனங்கள் தேவாலயங்களை தரித்திருந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணினார்கள். அப்படி விண்ணப்பம் பண்ணினவர்களில் ஒருவர் தான் இந்த சிமியோன் என்கின்றதான தேவ மனுஷர். இவர் பரிசுத்த ஆவியினாலே வழி நடத்தப்பட்டவராக காணப்பட்டார். பரிசுத்த ஆவியினாலே வழி நடத்தப்பட்டவராக, பரிசுத்த ஆவியினாலே வாக்குத்தத்தம் பெற்றவராக, அந்த இயேசுவை காண்பாய், நீ மரணம் அடைவதற்கு முன்பாக இயேசுவை நீ கண்டிப்பாய் காண்பாய் என்கின்றதான வாக்குத்தத்தம். அப்பொழுது இந்த சிமியோன் தேவ மனுஷன் என்ன செய்தார் என்று பார்க்கிற பொழுது, தேவனுடைய ஆவிக்குள்ளாக காணப்பட்டு, தேவனுடைய நீதிக்குள்ளாக காணப்பட்டு, அவருடைய சித்தத்திற்கு உள்ளாக காணப்பட்டு காத்திருந்தார். காத்திருந்தார்.
அவருடைய அந்த காத்திருப்பு உண்மையாக காணப்பட்டது. அவருடைய அந்த காத்திருப்பு தேவ நீதியாக காணப்பட்டது. அவருடைய அந்த காத்திருப்பு தெய்வ பக்திக்கேற்றதாக காணப்பட்டது. அதிக அதிக வைராக்கியத்தோடு அந்த இயேசுவை நான் காண வேண்டும், அந்த இயேசுவை நான் தரிசிக்க வேண்டும். எப்படி? புறஜாதியாருக்கு மகிமையான ஒளியாக, இஸ்ரவேலுக்கு மகிமையாக, சகல ஜனங்களுக்கும் ரட்சிப்பாக அந்த இரட்சண்யத்தை கொண்டு வரும் அந்த இயேசுவை நான் காண வேண்டும் என்கின்றதான ஆசை, ஆவல் அந்த தேவ ஆவினாலே ஏவப்பட்டு தெய்வ சமூகத்திலே காத்திருந்தார். தேவ சமூகத்திலே, தேவாலயத்திலே, ஜெப வீட்டிலே. நாமும் கூட அப்படித்தான். தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஜெப வீடுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஒன்று கூடி அவரை தேடும்படியாக அந்த கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே உதிக்கத்தக்கதாய், அவருடைய அந்த ரட்சிப்பை நாம் அனுபவிக்கத்தக்கதாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லாரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். எவர்கள் தேவ ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் அவருடைய சித்தத்தின்படியே செய்கிறவர்கள். அவருடைய சித்தத்தின்படியே செய்கிறவர்கள் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேற பொறுமையோடே காத்திருந்தார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
பொறுமையோடையே காத்திருந்தார்கள். அந்த சிமியோன் அவ்விதமாகத்தான் பொறுமையோடு காத்திருந்தார். தெய்வ பக்தியிலே நிலைத்திருந்து காத்திருந்தார். தேவ நீதியிலே நிலைத்திருந்து, அந்த தேவன் எனக்கு வாக்கு பண்ணினார், நான் அந்த இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும், காண வேண்டும், அந்த இரட்சணியத்தை நான் கண்டுகொள்ள வேண்டும் என்கின்றதான ஆசை, என்கின்றதான ஆவல், என்கின்றதான எதிர்பார்ப்பு அதிகம் அதிகமாக காணப்பட்டது. அந்த தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்றால் மாம்சத்திற்கேற்றதான சிந்தை அற்றவர்களாக, அதாவது பாவத்திற்கேற்றதான பாவத்திற்குரிய சிந்தை அற்றவர்களாக, இந்த உலகத்திற்குரிய சிந்தை அற்றவர்களாக, சாத்தானுக்குரிய சிந்தை அற்றவர்களாக காணப்பட்டு தேவ சிந்தையுடையவர்களாக, தெய்வீக சிந்தையை உடையவர்களாக, அந்த தேவனை உடையவர்களாக, அந்த இயேசுவை உடையவர்களாக, அந்த அவருடைய சித்தத்தை உடையவர்களாக, அவருடைய சித்தத்திலே நாம் பூர்ணம், பரிபூர்ணம், சம்பூர்ணமாய் நிலைத்து நிற்கிறவர்களாக நாம் காணப்பட அந்த ஆவியானவர் நமக்கு அவர் அருள் செய்கிற தேவனாக காணப்படுகிறார். பாருங்கள், பழைய ஏற்பாட்டின் காலத்தில், அதாவது இயேசுவின் பிறப்பிற்கு முன்னாக வாழ்ந்த இந்த சிமியோன், இந்த சிமியோன் மத்தியிலே அந்த ஆவியானவர் இயேசுவை குறித்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். வேத வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை குறித்து சாட்சியிட்டு கொண்டே இருப்பார் என்பதாக. அதாவது பழைய ஏற்பாட்டின் காலம் முதல் இப்பொழுது வரைக்கும் யார் யார் அவருடைய ஆவியானவரின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குள்ளும் தேவனாகிய கர்த்தர் இயேசுவை குறித்து வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
இயேசுவை குறித்து அவர் வெளிப்படுத்தி அந்த இயேசுவினால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி காலத்திலே கிரியை செய்கிறார். நம் எல்லாருக்கும் உள்ளேயும் வாசம் பண்ணி கிரியை செய்ய விரும்புகிறவராகிய அவர் நாம் அவருடைய தேவ நீதிக்குள்ளாக காணப்பட்டு, அவருடைய சித்தத்திற்குள்ளாக காணப்பட்டு, அவருடைய வாக்குத்தத்தங்களின்படியான ஆசீர்வாதங்களுக்கு உள்ளாக நாம் காணப்பட்டு அவரை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது அவர் அந்த இயேசுவை நமக்கு காண்பிப்பார். அந்த இயேசுவை நமக்கு சாட்சியிட்டு அறிவித்துக் கொண்டே இருப்பார். அவர் நமக்காக அடைந்ததான பாடுகள், அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணினதான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டே இருப்பார். பாருங்கள், அந்த முந்தின இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது அந்த சிமியோன் இயேசுவை எப்படி கண்டுகொண்டார் என்று பார்க்கிற பொழுது, புறஜாதிகளுக்கு வெளிச்சமாக, ஒளியாக, புறஜாதியார்கள் மத்தியிலே பிரகாசிக்கிற ஒளியாக, உம்முடைய ஜனமாகிய அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மகிமையாக, இன்னும் சகல ஜனங்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் அந்த தேவனாகிய கர்த்தர் ஆயத்தம் பண்ணின இரட்சண்யம் என்று அந்த சிமியோன் கண்டு கொண்டார். நமக்கும் கூட தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தங்களை அருளி செய்திருக்கிறார். எப்படிப்பட்டதான வாக்குத்தத்தம் அவருடைய சபைக்கும் அவருடைய சபையாருக்கும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் அருளப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, நான் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டால் அப்படி அல்ல, என்னுடைய குடும்பம் மாத்திரம் ரட்சிப்புக்குள்ளாக காணப்பட்டால் மட்டும் போதும் அப்படி அல்ல, எல்லாருக்கும். அதான் சிமியோன் கண்டதான அந்த இயேசு, சிமியோன் கண்டதான அந்த இரட்சண்யம் அது எப்படி காணப்பட்டது என்று பார்த்தால், புறஜாதியாருக்கு பிரகாசிக்கிற ஒளி, சகல இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலும் எப்படி மகிமையாக எல்லா ஜனங்களுக்கும் இரட்சண்யத்தை அளிக்கத்தக்கதாக அவருடைய ஆசீர்வாதங்களை அருளி செய்யத்தக்க ஏற்ற இரட்சகராக இயேசுவை அவர் கையில் ஏந்தி கொண்டு தேவனை துதித்தார். நாம் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எப்படியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது?
அதாவது அந்த சிமியோனோட அனுபவத்தை பாருங்க. நீதிமானாய் காணப்பட்டார், தேவ நீதியை நிறைவேற்ற துணிந்தவராய் காணப்பட்டார். என்னதான் சோதனைகள், என்னதான் எதிரிடையான காரியங்கள் ஏற்பட்டாலும் என் தேவன் எனக்கு போதும். அந்த வாஞ்சை எல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? நான் என் இயேசுவை காண வேண்டும், நான் என் அந்த இரட்சகரை காண வேண்டும், அந்த இரட்சண்யத்தை நான் காண வேண்டும், அந்த ஒளியை நான் காண வேண்டும், அந்த அவருடைய மகிமையை நான் காண வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அவருடைய அந்த மகிமை, அந்த ஒளி, அவருடைய அந்த வாக்குத்தத்தம் என்னிடத்திலே சொன்னாரே, ஆவியானவர் என் மத்தியிலே திருவுளம் பற்றினாரே, திருவுளம் பற்றினாரே, என்னுடைய காலம் முடிந்து போக போகிறது, எப்பொழுது முடியும் என்று தெரியாதே, நான் எப்படி காணப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்? அப்பொழுது எவ்வளவான தீவிரம் அவருக்குள்ளே காணப்பட்டிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நான் என்னுடைய வாழ்நாள் எப்பொழுது முடியும் என்று தெரியாது, அதற்குள்ளே என்னுடைய இயேசுவை நான் பார்த்தே ஆக வேண்டும். அப்பொழுது அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற அந்த ஜெபம் அவ்வளவாய் காணப்பட்டது. அப்போ அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சண்யம், அந்த ரட்சகர், அந்த ரட்சகரை கண்டுகொள்ள, ரட்சகரை எப்படி எல்லா ஜனங்களையும் ரட்சிக்கும் ரட்சகராக அவர் கண்டு கொண்டார். அவருடைய ஜெபம் எல்லாம் அவ்விதமாகவே காணப்பட்டது. அவருடைய ஜெபம் எல்லாம் அவ்விதமாகத்தான் காணப்பட்டது. ஆண்டவரே, புறஜாதியார் எல்லாருக்கும் எல்லாரையும் பிரகாசிக்கிற ஒளியாக நீர் வெளிப்பட வேண்டும் ஆண்டவரே. எல்லாரையும் அதே இஸ்ரவேல் ஜனங்களுடைய மகிமையை காணத்தக்கதாக நீர் உம்மை வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய ரட்சண்யம் எல்லா ஜனங்களும் கண்டுகொள்ளத்தக்கதாக, அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எல்லா ஜனங்களும் கண்டுகொள்ளத்தக்கதாக உம்முடைய கிரியை செய்யணும். உம்மை நான் காண வேண்டும், எனக்கு இறங்க வேண்டும். நான் உம்முடைய சித்தத்தின்படியே நடப்பேன் அப்பா, உம்முடைய நீதியின்படியே இந்த உலகத்திலே வாழ்வேன் அப்பா, அந்த தெய்வ பக்தியின் அனுபவத்தோடையே இந்த உலகத்திலே நான் வாழ்வேன் அப்பா என்று தன்னை அதிகம் அதிகமாய் ஆண்டவருடைய பாதபடியிலே ஒப்பு கொடுத்தார். அதிகம் அதிகமாய் தன்னுடைய ஜீவியத்தை சுத்திகரித்துக் கொண்டார். ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமாய் வாழ, உம்மை நான் பார்க்க, உம்மை நான் பார்க்க, உம்மை நான் காண, நான் எப்படி காணப்படுவேன்? இன்னும் என்னிலே என்ன பரிசுத்தம் வேண்டும்? இன்னும் என்னிலே என்னென்ன குறைகள் இருக்கிறது அப்பா, என்னை மன்னியும், என்னை மன்னியும். கபடில்லாதவனாக, என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு, மாசில்லாத அனுபவத்தோடு நான் காணப்பட வேண்டுமே, உம்மை நான் ஏந்தி கொள்ள வேண்டுமே, உம்மை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும் என்கின்றதான ஏக்கம், என்கின்றதான ஆவல், என்கின்றதான காத்திருப்பு. அப்படி காத்திருந்த அந்த தெய்வ மனிதன் மத்தியிலே பிள்ளையாகிய இயேசு அங்கே அவர் மத்தியிலே தோன்றி சந்தோஷமாய் அந்த தேவனை ஸ்தோத்திரித்து துதிக்கும்படியாக அங்கே கிரியை நடைபெற்றது. இன்றைக்கும் கூட நாம் ஒரு மனதோடு, ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தங்களை நீர் நிறைவேற்றணும் அப்பா, உம்முடைய ரட்சிப்பை நீர் நிறைவேற்றணும் அப்பா, நான் உமக்கு பிரியமாய் வாழணும், இந்த ரட்சிப்பை ஜாதி ஜனங்கள் எல்லாரும் கண்டுகொள்ள வேண்டும் ஆண்டவரே என்று நாம் நம்மை ஒப்பு கொடுத்து, அதற்காக நீர் என்னை சுத்திகரிக்க வேண்டும், அதற்காக நீர் என்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும், அதற்காக உம்முடைய தெய்வீக அந்த சித்தத்தை என் மத்தியிலே நீர் வெளிப்படுத்தி நான் உமக்கு பிரியமான உம்முடைய பிள்ளையாக, உம்முடைய ஆவினாலே வழி நடத்தப்படுகிற பிள்ளையாக நான் காணப்பட வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மளை நாம் ஒப்பு கொடுத்த அந்த தேவன் மத்தியிலே நாம் கூப்பிடுகிற பொழுது, வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறார், அவருடைய ஆவினாலே வழி நடத்துகிறார், அவருடைய ரட்சிப்பை நாம் எல்லாருக்கும் அவர் கட்டளையிடுகிற நல்ல தேவனாக காணவர். ஆகவே தேவ சமூகத்தில் காணப்படுகிற நம்ம ஒவ்வொருவரும் நம்மை நாமே தாழ்த்தி வெறுமையாக்கி அவருடைய பாதப்படியிலே சமர்ப்பித்து அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலுக்காக, இன்னும் கர்த்தர் சபைக்காக, நம்முடைய ஆத்மீக அப்பா அவர்களுக்காக ஏராளமான ஊழியக்காரர்களை தேவனாகிய கர்த்தர் எழுப்பி கிரியை செய்ய வேண்டும் என்பதற்காக ஏராளமான சுவிசேஷத்தின் வாசல்களை தேவனாகிய கர்த்தர் திறந்து கொடுக்கும்படியாக விதமான சகல காரியங்களுக்கும் நம்ம ஒரு மனதோடு தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே இறங்கி நாம் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய ரட்சணத்தை என்னுடைய கண்கள் கண்டது என்பதாக சிமியோன் கர்த்தாவை சாட்சியிட்டு அறிவித்தாரே. எங்கள் நல்ல தகப்பன், என்னுடைய ஜெபத்தை தேவனாகிய கர்த்தர் கேட்டார். என்னுடைய அங்கலாய்ப்புகளை தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கினார். என்னுடைய காத்திருப்புகளுக்கு தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுத்தார் என்கின்றதான கர்த்தர் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு உன்னுடைய ரட்சணத்தை கர்த்தாவை கொண்டாடி கர்த்தாவை ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்தினாரே. எங்கள் நல்ல தகப்பனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதுபோலவே கர்த்தாவை உம்முடைய ஜனங்களாகிய அடியார்கள் எப்பொழுதும் ஆண்டவர் உமக்குள்ளாய் சந்தோஷமாய் காணப்பட வேண்டும். உம்மை எப்பொழுதும் ஸ்தோத்திரித்து துதித்து மகிமைப்படுத்துகிறவர்களாய் உம்முடைய தெய்வீக சாட்சிகளாய் கர்த்தாவை உம்முடைய நீதிக்குள்ளாய் கர்த்தாவை தெய்வ பக்தியின் அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் வழி நடத்தப்பட தக்க ஏற்றதான அனுபவத்தோடு நம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் கர்த்தாவே தூண்டுதலின்படி கர்த்தா சகல காரியங்கள் இந்த உலகத்தில் செய்ய நிறைவேற்ற வேண்டும் என்று நீர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதற்காய் தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய திரு சந்நிதியில் முழங்காற்படியிட்டு காணப்படும் ஒவ்வொருவருக்காக மற்றும் நேரலையின் மூலமாகவும் கர்த்தா இந்த ஜெபத்தில் பங்கு பெற்று காணப்படும் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக கர்த்தாவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளாத அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கர்த்தாவின் பின்மாற்றமான நிலைமையிலிருந்தெல்லாம் கர்த்தா ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்படும்படியாக உம்முடைய தெய்வீக சாட்சிகளாக இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண கர்த்தாவுடைய ரட்சிப்பை உடைய பரிசுத்தத்தை கர்த்தாவை அறிவிக்கும் சாட்சிகளாக உத்தமர்களாக நாங்கள் எங்கள் எல்லாரையும் நீர் மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நோய்களோடு, வியாதிகளோடு, இன்னும் பலவிதமான பேய் பிசாசின் கட்டுகளோடு கர்த்தா வாதிக்கப்பட்டு கொண்டு ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். பூர்ணமான அற்புத சுகமாகுதலை விடுதலைகளை தேவரீர் கட்டளையிட வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவரீர் தாமே தலைவராக துணைவராக நீர் தங்கி வாசம் பண்ண வேண்டும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய வேதத்தை தியானிக்கிற குடும்பங்களாய், உம்மை நோக்கி ஜெபிக்கும் குடும்பங்களாய், உம்மை நோக்கி ஆராதிக்கும் குடும்பங்களாய் கர்த்தர் காணப்பட அனுக்கிரகம் செய்தருளுங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததியாராய் உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் இந்த உலகத்தில் வாழ ஜீவிக்க பிள்ளைக்கான அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிபர்களுக்காக நாங்கள் குறிப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், சத்தத்தை கேட்கிறவர்கள், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நீர் எல்லாரையும் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிறதான வேலைகள், தொழில்கள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து நூறத்தனையான பலன்கள் பெருகும்படியாக நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்மையே முன்னிலைப்படுத்தும்படியாக, உம்மையே மகிமைப்படுத்தும்படியாக செய்கைகளிலே கர்த்தாவே எண்ணங்கள், சிந்தனை எல்லா காரியங்களிலும் உம்மை மகிமைப்படுத்த அனுக்கிரகம் செய்தருளுங்க. சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம், எங்கள் ஆத்மீய பார்வைக்காக வேண்டிக் கொள்கிறோம். வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாக நிறைவேற்றி கிரியை செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஏராளமான ஊழியக்காரர்களை எழுப்பி கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஏராளமான ஊழியத்தின் வாசல்களை திறந்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஏராளமான ஆத்மாக்கள் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாம் ரட்சிப்பின் கிரியைகள், பரிசுத்தமான கிரியைகள், அற்புத அடையாளமான பலத்த கிரியைகளை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு மட்டாக எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தி அருளி செய்த ஆசீர்வாதங்கள் எல்லாற்றுக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் தங்கள் வீடுகளுக்கு நேராய் புறப்பட்டு போகிறதான பிள்ளைகளோடு தேவரீர் தாமே கூட இருந்து பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமாக இருந்து கண்ணன் கண்மணி போல நீர் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா எனக்கு ஜெபிக்கிறோம். இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களினால் நிறைத்தரலும். புதிய நாளை புதிய அதிகாலையை சந்தோஷத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் கண்டுகளை கூற கிருபை செய்தரல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் நடைபெற இருக்கும் எல்லா ஜெபங்கள் ஆராதனைகளிலும் கூட இருந்து பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நோக்கி ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வாதத்திலும் காத்தரலும், கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.